கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி எழுபத்தி மூன்று சொல்லுகிறது, நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியால் உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக. இங்கே ஆமை சங்கீதக்காரன் சொல்லும்போது, நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியால் உமது கரம் எனக்கு துணையாயிருப்பதாக. ஆமை ஒரு ஆமை தகப்பனிடத்தில் ஒரு பிள்ளை ஆமை ஸ்தோத்திரம் ஒரு உரிமையோடு கேட்கறத போல இந்த சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை எழுதும்போது உரிமையோடு ஆண்டவரிடத்துல ஒரு காரியத்தை கேட்கிறான். ஆண்டவரே, உம்முடைய கரம் எனக்கு துணையாயிருப்பதாக. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆமை இவ்வளவு அவர் உரிமையோடு ஒரு தகப்பனை போல நம்முடைய ஆண்டவரிடத்துல கேட்கிறதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. கர்த்தருடைய கட்டளைகளை அவர் தெரிந்து கொண்டார். நம்முடைய வாழ்க்கையில நம் ஆண்டவருடைய கட்டளைகளை ஆமை நம்ம கேட்கிறவர்களாய் மட்டுமல்ல, அந்த கட்டளைகளை தெரிந்து கொண்டு அதன்படி நாம் நடக்கும்போது கர்த்தருடைய கரம் நமக்கு துணையாயிருக்கும். ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற தம்முடைய பிள்ளைகள் மேல ஆண்டவருடைய கரம் எப்போதும் கூட இருக்கிறது. கர்த்தருடைய கரம் நமக்கு துணையா இருக்கணும்னா நம்ம ஆண்டவருடைய கட்டளைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆமா, இன்றைக்கு நிறைய பேர் ஆண்டவர் அவருடைய கரம் என்னோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாங்க. ஆனா ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் போகிறார்கள். நாம் அப்படி அல்ல. இந்த நாட்களிலே கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆமை ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ்வோம். கர்த்தருடைய கரம் நமக்கு துணையாயிருக்கும். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. இந்த நாளை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து ஆண்டவரை நீங்க ஆசீர்வாதமா இந்த நாளில் எங்களை நடத்தும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.